தி.மு.க. அ.தி.மு.க.விற்கு மாற்றாக துவக்கப்பட்டு அக்கட்சிகளை தமிழகத்தில் இருந்து விரட்டி அடிப்பதே தேமுதிகவின் நோக்கம் என்று பிரேமலதா தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் தேமுதிக மகளிர் அணி பொதுக்கூட்டம் வியாழக்கிழமை அன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய பிரேமலதா, தேமுதிக கூட்டணியை அறிவிப்பதற்கு முன்பு அ.தி.மு.க சார்பில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியலை ஜெயலலிதா அறிவிப்பாரா என்று சவால் விடுத்தார். மேலும் தமிழகத்தில் ஊழல் ஆட்சி நடத்திய திமுகவையும் அதிமுகவையும் அகற்றுவோம் என்றும், தவறுகளை செய்துவிட்டு அடுத்தவர் மீது பழியை போட்டு தப்பிப்பது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் கைவந்த கலை என்றும் கூறினார். நளினி உள்ளிட்ட ஏழு பேரை விடுவிப்பதில் தி.மு.க மற்றும் அ.தி.மு.க அரசுகள் தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டிய பிரேமலதா, வெள்ளம் ஏற்பட்டபோது சென்னை முடங்கியதற்கு அ.தி.மு.க ஆட்சிதான் காரணம் என்றும், மத்திய அரசு கொடுத்த வெள்ள நிவாரண நிதிதான் மக்களுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அதையும் முறையாக அளிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். அ.தி.மு.க சொத்துக்குவிப்பு வழக்கிலும் தி.மு.க டூ ஜி ஊழல் வழக்கிலும் அதேபோல பாமகவும் ஊழல் வழக்கிலும் விசாரணையை சந்தித்து வருகிறது என்றும், இந்த தேர்தலில் தேமுதிக தலைமையில் ஆட்சி அமையும் என்றும் பிரேமலதா நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த தமிழ்நாட்டிலேயே நாங்க தான் பெரிய கட்சி என்று சொல்லிக்கின்ற அதிமுகவின் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களே, கேப்டன் தன்னுடைய கூட்டணியை அறிவிப்பதற்கு முன் உங்களுக்கு தைரியம் இருந்தால் உங்களுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர் பட்டியலை வெளியிட நீங்கள் தயாரா என்ற சவாலை இந்த மகளிர் கூட்டத்தின் மூலமாக நான் ஜெயலலிதா அவர்களுக்கு சவால் விடுக்கிறேன். எப்பொழுதுமே பழியை அடுத்தாள் மேல போட்டே தப்பிச்சு பழக்கப்பட்டவர்கள் இப்பொழுது ஆட்சி செய்யும் ஜெயலலிதாவும் ஏற்கனவே ஆட்சி செய்த தி.மு.க தலைவர் கலைஞர் அவர்களும் தி.மு.க அ.தி.மு.க என்ற இரண்டு மாட்சி கட்சிகளுக்கு உருவாக்கப்பட்டதான் தேமுதிக.